Semi-final 2ஓட டாஸுங்க. Toss won by Netaji. Semifinal 2ங்க. Netaji cricket club versus SMCC Srivilliputtur. Toss won Netaji, batting சொல்லுங்க. SMCC fielding first. Semifinal 2ஓட power play முதல் ஒரு பட பவுலர் கோவால் உள்ள ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் கார்த்தி நேதாஜினிக்காக. பவர் பிளே முதல் ஒரு முதல் பந்து ஷாட்டுங்க. ஆஹா, வாய்ப்பை மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஒரு டாட் பால். தேர்ட் பால் உடம்பு லைனில் போட்டுக்காருங்க. டாட் பால் நல்லா பாலுங்க. அடுத்தடுத்து டாட் பாலாக போட்டுட்டு. ஃபோர்த்து பால் ஸ்லோயருங்க, தரையில் போட்டுருக்காரு. ஆஹா, கீப்பர் காலில் பட்டு போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த போகலைங்க. ஃபீல்டு சேஸ் பண்ணியிருக்காரு. வெளியில் போய் தட்டணும். ஈஸி 2 இங்கே. One second slower dot ball நல்லா போடுறாருங்க பவுலர். Well bowling. Shot எடுத்தாரு. கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்கனுங்க.
அருமையான கேட்ச், அருமையான கேட்ச்.
டீமுக்கு தேவையான முதல் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காருங்க bowler Gopal. Well bowling. Power play second over first பாலுங்க. நல்லா பந்துங்க. தரோட போடுறாரு பந்த. Dot ball. Second ball நல்லா வச்ச பந்து, நல்ல யாக்கர். ஒரு டாட் பால். ஆஃபில் வந்து ஒரு தட்டு தட்டி விட்டுருக்காரு செல்லமா. பவுண்டரிக்கான வாய்ப்பு இல்லை. ஈஸி 2 இங்க. Good running. நல்ல யாக்கர். லாங் ஆன் ஃபீல்ட் கையிலே போயிருக்கேன். ஒரு ரன் மட்டுமே. விட்டு தட்டிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு உண்டா? மறுபடியும் ஈஸி 2ங்க. செமிஃபைனல் 2ல் இது வரைக்கும் பவுண்டரி எதுவும் வரல. பவர் பிளே செகண்ட் ஓவரோட கடைசி பந்துங்க. ஒரு பவுன்சர். டாட் பாலோட ஓவர் முடியுது. Power play last over first பாலுங்க. ஷார்ட் தூக்கி யாரு இருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் கிடைக்கல. கீழே ஃபீல்டர் இருக்காரு. நல்லா டேக்கனுங்க. தன்னோட முதல் பாலே விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர். Well bowling. நல்லா ஹைட் இருந்துச்சுங்க. டிஸ்டன்ஸ் கிடைக்கல. அழகாக எடுத்தார் கேட்சை.
செகண்ட் ஒரு ரீபால் உடம்புலே போட்டிருக்காரு. ஒரு டாட் பால் நல்லா போடுறாருங்க பவுலர். தேர்ட் ஒன் ஷாட் உள்ள வச்ச பந்து கவர்ஸ் தலைக்கு மேலே போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு. ஒரு பவுண்டரிங்க. இன்னிங்ஸோட முதல் பவுண்டரி அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் சதீஷ். நெக்ஸ்ட் ஒன் காலில் போட்டு போயிருக்கு. நல்ல ஸ்டாப்புங்க. ஒரு quick single. Good running. Next one நல்லா போட்டார். Dot ball.
2 wicket.
Power play 3 இருக்க மாட்டேங்க. ஸ்கோர் 14, 2 விக்கெட். இன்னிங்ஸோட ஃபோர்த் ஓவர் போட நியூ பவுலர் செல்வம் இல்லை. Cycle batsman Satish. லோட்டாம் சீமர் நல்ல பவுன்சர். அம்பையர் ஒயிடு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரீபால் எட்ஜு வாய்ப்பை மிஸ் பண்ணியிருக்காங்க. பந்து போகலைங்க, பவுண்டரி போகல. ஈஸி 2ங்க. திரும்பி ஆட முயற்சி. Dot ball. Full toss ball ஷாட்டுங்க. Fielder கையிலே போயிருக்கு. சிங்கிள். டாப் எட்ஜு கட்சிக்கான வாய்ப்பு இருக்கா? பின்னாடி வந்துருச்சுங்க. ஒரு பவுண்ட்ரி. டாப் எட்ஜில் ஒரு பவுண்ட்ரி. டாப் எட்ஜு கேட்சுங்க. நல்ல பவுலிங்.
ஒரு நல்ல கேட்ச்.
நல்ல வேகத்தில் வந்த பந்து பேட்ஸ்மேனை எதிர்த்து ஆட முடியல.
கேட்ச்.
ஒரு ஒயிட் பால். அந்த பால் ரீபால். ஆஹா, திடீர்னு பவுன்ஸாக இருக்குது பந்து. பந்து பவுண்ட்ரி போகலங்க, முன்னாடி எடுத்துட்டாரு. ஒரு ரன் மட்டுமே. 4 ஓவர் கம்பிட்டுங்க. ஸ்கோர் 24. இனிமேல் தான் 6 ஓவர் இருக்கு. Semi-final 2. இன்னிங்ஸோட அஞ்சாவது ஓவருங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்ல பிளே. முன்னதில் விட்டு ஒரு குயிக் சிங்கிள். செகண்ட் பால் உடம்புலேயே போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். பெரிய ஷாட்டுக்கு போகிறாங்க பேட்ஸ்மேன்ஸ். ஆனால் பால் தான் மாட்ட மாட்டேங்குது. நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஸ்டாப்புங்க. Well keeping. ஒரு டாட் பால் தான், சிங்கிள் எதுவும் இல்லை.
இறங்கி மடக்கி அடிச்சுக்கார். ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு. ஒரு ரன் மட்டுமே. மறுபடியும் அதே இடத்துல போயிருக்கு. மறுபடியும் அதே ஃபீல்டு கையிலே போயிருக்குங்க. ஸ்கொயர் லெக்கில் நல்லா ஸ்டாப். ஒரு ரன் மட்டுமே. நல்லா போடுறாங்க பவுலர்ஸ். எஸ்எம்சிசியா நல்லா போடுறாங்க. இது வரைக்கும் பவுண்டரிஸ் அதிகமாக கொடுக்கல. ஒரு சிக்ஸ் கூட வரலங்க இது வரைக்கும். White ball. ஆஹா, ஒயிடு தாங்க. இந்த பால் விட்டுருந்தான். பேட்ஸ்மேன் குறுக்க பேட்டை கொடுக்குன்னு கையை கொடுத்துட்டாரு. டாட் பாலோட ஓவர் முடியுது. 5 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 28. ஆறாவது ஃபர்ஸ்ட் பால் டாப் எட்ஜு போயிருச்சுங்க. Boundary. Full toss ball long off field கையில் போயிருக்குங்க. ஒரு சிங்கிள். தேர்ட் பால் நல்லா பந்து அப் சைடு ஆஃபில் அழகாக போட்டார். Dot ball. Next one shot மடக்கி விட்டார். கேப்பில் போகுதா? ஒரு பவுண்ட்ரிங்க.
ஆஹா ஆஹா, 4 ரன்கள்.
நல்ல பேட்டிங். நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வச்ச பந்து கவர்ஸில் போயிருக்கு. ஃபீல்டு ஓடி எடுத்துக்காருங்க. ஒரு ரன் மட்டுமே. கடைசி பந்து good yorker. Dot ball. Dot பாலோட ஓவர் முடியுது. ஏழாவது first ball dot ball. Second ball umpire wide கொடுத்துருக்காரு. நல்ல யாக்கர் டாட் பால். நல்லா போகிறாருங்க போல சில்வா. உள்ளே வச்ச பந்து நல்லா ஃப்ளிக். கேப்பில் போகுமா? பவுண்டரியாக மாறுமா? ஃபீல்டு தடுத்துருக்காரு. ஒரு ரன் மட்டுமே. காலில் விட்டு போயிருக்குங்க. நல்ல யாக்கர். லோ ஃபுல் டாஸ் நல்லா போட்டாருங்க. டாட் பாலோட ஓவர் முடியுது. ஐயோ, ஒரு பால் இருக்கா? ஆமாம், ஒயிடு எடுத்தாங்களோ. குட் யாக்கர் போல்டானுங்க. நல்லா பந்து.
அருமையான
7 இருக்க மட்டுங்க. ஸ்கோர் 40. 40க்கு 4 விக்கெட். முதல் இன்னிங்ஸில் கடைசி 3 ஓவர். டாட் பால் திரும்பி ஆட முயற்சி, பால் மிஸ் ஆகுது. Dot ball.
Third ball white ball, ஒரு ரீபால், நல்லா பந்து, டாட் பால். ஷார்ட்டாக போட்ட பந்து மடக்கி விட்டார் ஸ்கொயருக்குள்ள. ஃபீல்டு கைக்கு போயிருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டு, அதை யூஸ் பண்ணி ஈஸியாக 2 ரன் கிளியர் பண்ணுறாங்க கூட்டணி. Slower one, dot ball. Next one shot தூக்கி விட்டார், ஃபீல்டு கைக்கு போகுது. 4 அட்டாக்கணுங்க. அடுத்தடுத்து விக்கெட். 6 எதுவுமே வரல அந்த இன்னிங்ஸில் இது வரைக்கும். சதீஷ் தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் உள்ள கவர்ஸ் தலைக்கு மேலே போயிருக்கு. பவுண்டரி வாய்ப்பு இருக்கா? ஃபீல்டு இருக்காருங்க. ஒரு ரன் மட்டுமே சிங்கிளோட வந்து ஓவர் முடியுது. 8 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் 45.
4 விக்கெட் இழப்பு. 5 விக்கெட் இழப்பு.
கடைசி 2 ஓவர். ஷாட்டுங்க. இன்னிங்ஸோட முதல் சிக்ஸர். தன்னோட முதல் பாலே சிக்ஸாக மாற்றிருக்காருங்க பேட்ஸ்மேன். நல்ல பேட்டிங். செகண்ட் பால் நல்லா பந்து, dot ball. Third ball white ball. Third ball reball. இறங்கி ஆட முயற்சி, சரியாக படலை, எஜ்ஜு போட்டு தெரிஞ்சிருக்கு. ஈஸி 2ங்க. Good running. நல்ல பாலுங்க, ஒரு டாட் பால். 1 செகண்ட் நல்லா பந்து, மறுபடியும் ஒரு டாட் பால். ஓவரோட கடைசி பந்து, ஒரு குயிக் சிங்கிள். சிங்கிளோட 9th over முடியுதுங்க. மொதல் பால் 6 கொடுத்தாலும் அடுத்த 5 பால் பவுண்டரிஸே இல்லாமல் சிங்கிளோட முடிச்சிருக்காரு.
9 ஓவர் முடிவில் அணி
நல்ல பால். இன்னிங்ஸோட கடைசி ஓவர் போட போல ஜோதிமணி உள்ள. ஃபர்ஸ்ட் பால் டாப் எட்ஜு டேக்கனுங்க. குட் கேட்சுங்க. வெல் கீப்பிங்,
அருமையான கேட்ச்.
வெல் கீப்பிங்க. தன்னோட முதல் பால்ல விக்கெட் எடுத்திருக்காரு போல ஜோதிமணி. ஒரே ஒரு 6 அடிச்ச பேட்ஸ்மேனும் அவுட்டாகி வெளியே போகிறாருங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சார் அமைச்சு டாட் பால். தேர்ட் பால் ஒரு பவுண்டரிங்க.
4 ரன்கள்.
பேட்ஸ்மேன் துர்க்காண்டி பேட்லேருந்து Semi-final 2ஓட கடைசி ஓவரோட third ball. Fourth ball short. 1 பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி.
4 ரன்கள்.
நல்ல பேட்டிங். அடுத்தடுத்து 2 பவுண்டரிங்க பேட்ஸ்மேன் துர்க்காண்டி பேட்லேருந்து.
டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? பவுண்ட்ரிங்க.
4 ரன்கள்.
அடுத்தடுத்து 3 பவுண்ட்ரிங்க.
Hat-trick 4.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் துர்க்கியாண்டி. லாஸ்ட் வந்து ஒரு ரன் அவுட்டுங்க.
Wicket run out.
விக்கெட்டோட அந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 10 ஓவர் கம்ப்ளீட்டுங்க. டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண Netaji cricket club 10 over முடிவுக்கு 67 அடிச்சிருக்காங்க.
6 wicket இழப்பு. target 68.
SMCC இந்த மேட்சை வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டோட இறுதிப் போட்டிக்கு முன்னேற 10 ஓவருக்கு 68ங்க. ரன் பால் தான் இருக்குது. 60 பாலுக்கு 68. என்ன நடக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாம்.
பேட்டிங் முடிஞ்ச Netaji cricket club Krishnapuram 10 ஓவருக்கு 67 தான் அடிச்சிருக்காங்க. டார்கெட் 68 டிஃபெண்ட் பண்ண முடியுமா? செமிஃபைனல் ரெண்டாவது போட்டியில் டார்கெட் 68ங்கிறது கொஞ்சம் கம்மியான ஸ்கோர் தாங்க. டிஃபெண்ட் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். 68 சேஸ் பண்ணால் SMCC அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பாலு அண்ட் முருகராஜ் உள்ளாங்க. cricket கிளப் கிருஷ்ணாபுரம் அணிக்காக முதல்வர் போட போலர் அஜித் உள்ளாங்க. அஜித் டு பாலு. டார்கெட் 68. அரையிறுதி போட்டியோட இரண்டாவது மேட்ச், இரண்டாவது இன்னிங்ஸ் வரங்க. ஃபர்ஸ்ட் பால் மொதல் பந்தை அடிச்சு விட்டுருக்காரு. கவர் திசையில் ஒரு பவுண்டரி.
அருமையான 4 ரன்கள்.
நல்ல பேட்டிங்க. பவுண்டரி இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க பேட்ஸ்மேன் பாலு. நல்ல பேட்டிங். செகண்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் நல்ல பேட்டிங். அடிச்சு போட்ட பந்து வெட்டி விட்டுருக்காரு. பாயிண்ட் திசையில் ஒரு சிக்ஸார்.
அருமையான 6 ரன்கள்.
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் பாலு. பால் அடிச்சு பத்திருக்காரு வெளியே ஒரு சிக்ஸார். பாயிண்ட் திசையில் ஒரு சிக்ஸாருங்க. நல்ல பேட்டிங். ஒரு ஃபோர்த் பால் ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் அடிச்சு போட்ட பந்து மிட் விக்கெட்டில் போயிருக்கேன். டீப் மிட் விக்கெட் கையில் போயிருக்கு. ஒரு single. New batsman Murugaraj on strike. ஒரு டாட் பால். டாட் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 11 ஃபார் நோ லாஸ். பவர் ரெண்டாவது ஓவர் போட போலர் வைரம் இல்லைங்க. வைரம் to Balu. Centre first ball. Aha, inside edge மூலமாக ஸ்டம்ப் பக்கத்தில் ஓடி போயிருக்கு. ரன் அவுட்டுங்க.
Wicket run out என்ற முறையில் வெளியேறுகிறார் பாலு.
பேட்ஸ்மேன் பாலு ரன் அவுட் ஆயிருக்காரு. அவரோட செகண்ட் பால் அடிச்சு போட்ட பந்து சரியாக மாட்டல. ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால் ஃபுல் டாஸ் பந்து அடிச்சு விட்ருக்காருங்க.
அருமையான 6 ரன்கள்.
அங்கே ஒரு சிக்ஸா. நல்ல பேட்டிங்க. மிட் விக்கெட்டில் ஒரு பெரிய sixer batsman Murugaraj full toss பந்தை பனிஷ் பண்ணியிருக்காரு. ஒரு நெக்ஸ்ட் பால் நல்ல பவுலிங். ஒரு டாட் பால். ஒரு fifth ball umpire no ball கொடுத்துருக்காருங்க.
No ball.
ஒரு ஃப்ரீ பால். ஃப்ரீட்டை மிஸ் பண்ணியிருக்காருங்க பேட்ஸ்மேன். ஒரு டாட் பால்.
நல்ல பேட்டிங்க. பாலை பார்த்து தட்டி விட்டுருக்காரு. ஒரு டாட் பால். யாக்கர் அந்த பந்து கணிச்சு ஆட்டுக்காருங்க பேட்ஸ்மேன் முருகராஜ். ஒரு டாட் பால். ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 18, ஒரு விக்கெட். போட பாலர் அஜித் உள்ளாங்க. பவர் பிளேயோட கடைசி ஓவர். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக். நல்ல போலிங், ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால், நல்ல போலிங், ஒரு டாட் பால். அற்புதமான போலிங்க போலர் அஜித். ஒரு நெக்ஸ்ட் பால் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க, அற்புதமான பேட்டிங். தூக்கி விட்ட பந்து வெளியே போய் விழுந்திருக்கு லாங் ஆனில். நல்ல பேட்டிங்க. போன பால் ஒரு சிக்ஸர். மீண்டும் நல்ல பேட்டிங், மீண்டும் லாங் ஆஃபில். அடுத்த பந்தும் ஒரு சிக்ஸருங்க. நல்ல பேட்டிங். அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸர் விளாசிருக்காருங்க பேட்ஸ்மேன். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு டாட் பால். நல்ல ஃபீல்டிங், ஒரு டாட் பால். பவர் பிளே 3 முடிவுக்கு ஸ்கோர் 30, ஒரு விக்கெட்டுங்க. நல்ல பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க SMCC அணியினர். SMCC அணியினர் இந்த மேட்ச் ரன் பண்ண 42 பாலுக்கு 38 அடிக்கணுங்க.
நான்காவது ஓவர் வீச வருகிறார்
பாலோட ரன்ஸ் கம்மியாயிருச்சு. ஈஸியாக அடிக்கலாம். அடிக்க முடியுமா? பேட்ஸ்மேன் முருகராஜ் ஆன் ஸ்ட்ரைக்குங்க.
சதீஷ்.
இப்போ நாலாவது போட பவுலர் சதீஷ் உள்ள. Sathish to Murugaraj. Fourth over first ball. அவரோட முதல் பந்து உள்ள யாக்கர் வச்ச பந்து அடிச்சு விட்டுருக்காரு. ஒரு சிங்கிள். ஒயிட் யாக்கருங்க ட்ரைங்க இப்போ பவுலர்கிட்ட இருந்து. அதை கணிச்சு ஆடி ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால் ஃபுல் டாஸ் பந்து அடிச்சு விட்டுருக்காரு. ஆஹா, கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால். ஆஹா, மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. ஒயிட் ப்ளஸ் 4ங்க. ஒரு ரீபால். நல்ல பேட்டிங் அடிச்சு விட்டுருக்காரு. மீண்டும் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு அதிகம். ஒரு பவுண்ட்ரி. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. பேக் டு பேக் பவுண்ட்ரிஸுங்க. மீண்டும் தட்டி விட்டுருக்காரு. இந்த தடவை பால் ஸ்லோவாயிருச்சு. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால். நல்ல பேட்டிங்க, அரைஞ்சு விட்டுருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க.
அருமையான 4 ரன்கள்.
ஒரு கடைசி பந்து ஒரு டாட் பால். 4 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 46.
36.
SMCC இந்த மேட்ச் வின் பண்ணி ஃபைனல் என்ட்ராக 22 இருந்தாங்க. 36 பாலுக்கு அடிக்க முடியுமா?
அஞ்சாவது ஃபஸ்ட் பால் நல்லா ஸ்லோ பாலை போட்டு ஏமாத்திருக்காருங்க பேட்ஸ்மேன். ஒரு டாட் பால். அவரோட செகண்ட் பால் ரத்னவேல் டு முருகராஜ். அஞ்சாவதோட ரெண்டாவது வந்து ஸ்லாட்டில் வந்த பந்து தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா.
6 ரன்கள்.
அங்கே ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. SMCC இன்னும் 16 தான் அடிக்கணும். ஒரு டாட் பால். ஓட நெக்ஸ்ட் பால் சரியாக மாட்டலாங்க. அடிச்சு விட்டுருக்காரு மிட் விக்கெட்டில். டீப் மிட் விக்கெட் கிளம்பி இருக்கு. ஒரு சிங்கிள். ஓட நெக்ஸ்ட் பால் ஒரு டாட் பால். ஒரு டாட் பால். பேக் பேட்டட் பால்ஸுக்கு நல்ல பவுலிங் பாலர் ரத்னவேல். முடிவுக்கு ஸ்கோர் 55. ஆறாவது போட போல துர்கேண்டியில் அடித்து போட்ட பந்து சரியாக மாட்டல. இருந்தாலும் ஒரு பவுண்ட்ரி.
4.
இன்னும் 9 ரன் தான் அடிக்கணும் SMCC இந்த மேட்ச் சொன்னேன். ஆல்ரெடி ஃபைனலில் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டாங்க. பால் 10 ஆயிடுச்சுங்க. ஒரு சிங்கிள். அவரோட கடைசி வந்து சாரிங்க, கடைசி வந்து இல்லை, ஒரு டாட் பால். போன பால் டாட் பால். இந்த பால் ரெண்டு அடிச்சு போட்ட பந்து அடிச்சு விட்டுருக்காரு. ஃபீல்டர் கையில் இருக்கா, மிஸ் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப்புங்கண்ணா, வந்து தடுத்துருக்காரு. ஆஹா, ஓவர் த்ரோ. ஆஹா, மீண்டும் மிஸ் ஃபீல்டுங்க. ஈஸியாக 3 ரன். இன்னும் 5 ரன் தான் அடிக்கணும். ஒரு டாட் பால். அவரோட கடைசி வந்து 4 பேட்டிங் இறங்கி தட்டி விட்டுருக்காரு கவர் திசையில். ஈஸியாக 3 ரன்.
மீண்டும் ஒரு 3 ஓட்டங்கள்.
நம்ம 4 ரன் அடிக்கணுங்க. வெளியே அடிச்சு பார்த்துருக்காரு.
ஆஹா, அருமையான 6 ரன்கள்.
ஒரு சிக்ஸர். சிக்ஸோட மேட்சை முடிச்சிருக்காங்க முருகராஜ்.
வெற்றி இலக்கை எட்டியது சக்தி மெமோரியல் கிரிக்கெட் கிளப்.
நல்லா பேட்டிங்க. சிக்ஸோட இந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. சக்தி மெமோரியல் cricket கிளப் ஃபைனல் என்டராங்க. நல்ல பேட்டிங்க. டார்கெட் 68 ஏழாவது ஒரு முதல் பந்தில் முடிச்சிருக்காங்க. டார்கெட் 68ங்கிறது கம்மியான ஸ்கோர் தாங்க. டிஃபெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் ஏழாவது ஓவர் வரையும் இழுத்துட்டு போயிருக்காங்க.
SMCC அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது.
நல்ல ட்ரைங்க Netaji cricket club Krishnapuram.